Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாமே இனிமே சூப்பரா அமையுங்க. இன்று மாபெரும் புரட்சியாளர் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்ன நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய இனிய பிறந்த நாளும் கூட ஏப்ரல் 14ஆம் தேதி. அவருடைய சுயசரிதை விசாவுக்காக காத்திருத்தல் நம்முடைய விகடன் பிளேவ்ல இருக்குங்க. இன்னொரு பக்கம் விடுதலை திரைப்படத்தை பெரும்பாலானவங்க பார்த்திருந்திருப்பீங்க. புலவர் கலிய பெருமாள் அவர்களுடைய கதை அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அந்த திரைப்படத்திலேயே தோழர் தமிழரசன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் குறித்தும் வரும். யார் இந்த தமிழரசன்? அவர் தனி தமிழ்நாடு கேட்ட அந்த கதை நம்முடைய விகடன்ல தொடரா வந்தது. முந்திரிக்காடு டு சந்தனக்காடு, அதுவும் விகடன் பிளேவ்ல இருக்கு. முதல் கமெண்ட்ல லிங்க் வச்சிருக்கோம், தவறாம அதை கிளிக் பண்ணி இரண்டையுமே கேட்டு மகிழலாம், அந்த வரலாறையும் தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, ஆளாளுக்கு ஒரு கணக்கோடு, அதாவது எதிர்பார்ப்புகளோடு இருந்த ஒன்று சாத்தியமானது புரிஞ்சிருப்பீங்க. AIADMK பாஜக கூட்டணி, அதை ஒட்டி தான் ஆளாளுக்கு ஒரு அரசியல் கணக்கோடு சில நகர்வுகளை தீவிரப்படுத்துறாங்க. இதுல சரண்டர் ஆகிட்டாரு எடப்பாடி அப்படின்னு ஒரு சாரார், இல்ல இல்ல அவர் சக்சஸ் செய்து விட்டார் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சரண்டரா சக்சஸா, எடப்பாடியுடைய கணக்குகள் என்ன? இன்னொரு பக்கம் எல்லாவற்றையும் சரி கட்டி வழிக்கு கொண்டு வந்து விட்டார் Amitshah அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவர் Tamil nadu டில் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறாரு, அவருடைய மிஷன் என்ன, அவருடைய அந்த ஆப்ரேஷனை சக்சஸா மாற்றுவாரா Nainar Nagenthiran புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற அவர் தேர்வுக்கு பின்னாடி இருக்கிற சில அரசியல், அவரை வச்சு Amitshah சாதிக்க நினைக்கின்ற அந்த ஆப்ரேஷன் மிஷன், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர்களுடைய அந்த அரசியல் கணக்குகள், பின்னணி பரபரப்புகள், சீக்ரெட் நகர்வுகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Amitshah வின் செக் 5 சரண்டரான எடப்பாடி எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான், பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு அடிச்சு பேசினாரு. வேற யாரும் இல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. இது எல்லாமே ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு முன்னாடி வரதான் இந்த பிளாஷ்பேக் எல்லாமே. ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு பிறகு இந்த கூட்டணி ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகை செய்யும் வெற்றி கூட்டணி அப்படின்னா பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிட்டு இருந்தாரு. எல்லாமே ஏப்ரல் 11ஆம் தேதி உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர் இங்க Tamil nadu சென்னை வந்தாரு. காட்சிகள் எல்லாமே பரபரன்னு இருந்தது. அட் லாஸ்ட் மாலை நேரத்துல எடப்பாடி, திரு Amitshah, இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர்கள் அனைவரும் அப்படியே புதிய பாஜக தலைவர் இப்படி கையை தூக்கிட்டு நாங்க கூட்டணியில சேர்ந்துட்டோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த நாள்ல என்ன நடந்தது, அதற்கு முந்தைய நாள்ல நடந்தது, அந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம அப்பவே காணொலியாக பதிவு செஞ்சோம். நம்முடைய நேயர்களும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. சரி, இதை ஒட்டி நிறைய பார்வைகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. முக்கியமா சரண்டர் ஆகிவிட்டார் எடப்பாடி, அதற்கு காரணமே Amitshah வைத்த அடுக்கடுக்கான செக் அப்படின்னு பார்க்கப்படுதுங்க. அதுல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாதுங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். முக்கியமாக எடப்பாடி அவர் எதிர்பார்த்திருந்த வலிமையான கூட்டணி அமையாமலே இருந்தது. குறிப்பா திமுக கூட்டணி உடையும் இந்த பக்கம் வருவாங்கன்னு நினைச்சாரு. அதற்கு வாய்ப்புள்ள ராஜா அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. இந்த நேரத்துலதான் தொடர்ந்து பாஜக அழுத்தங்கள் கொடுத்தபடியே இருந்தாங்க. இந்த கூட்டணிக்கு வாங்க வாங்க, உங்களுக்கு பிரச்சனை என்ன, திரு Annamalai தானே, நாங்க மாத்திடுறோம் அப்படின்னு கூட கடைசி நேரத்துல இறங்கி வந்தாங்க தலைமை பொறுப்புல இருந்து. ஸோ ஒரு மனமாற்றத்துக்கான முக்கிய காரணமா இருந்தது. அதுல குறிப்பா அவங்க வச்ச செக் இதற்கு வழிக்கு வரலைன்னா அவங்க கையில் வைத்திருந்த முக்கியமான துருப்பு சீட்டு ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம், முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவர் மூலமாக ஒரு போட்டி அணியை உருவாக்கிடுவாங்களோ, வேற மாதிரி ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் நிலவி கொண்டிருந்தது. இரண்டாவதாக திரு prashant kishor, என்னங்க அவரே பாஜகவெல்லாம் எதிர்த்திருக்கிறாரே அப்படின்னு கேட்கறது புரியுது, இருக்கு. ஆனாலும் அவர் மூலமாக எடப்பாடி அவர்களுடைய விருப்பம் கொஞ்சம் உடைபட்டது. என்ன அப்படின்னா, திரு Vijay தமிழக வெற்றி கழகம் அவங்க கூட்டணிக்கு வந்துருவாங்க, அந்த கூட்டணி நிச்சயமாக ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகை செய்யும் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்தாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். குறிப்பாக எடப்பாடி அவருமே அந்த நம்பிக்கையில இருந்தாரு. அதான் பேட்டியெல்லாம் கேட்டப்ப கூட ஒரு குறியீடு போல வெற்றி கூட்டணி அமையும், வெற்றி கூட்டணி அமையும்னு அழுத்தமாக அந்த வெற்றின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இந்த பக்கம் திரு Vijay அவருமே அதிகார பங்கீடு, அனைவரும் இணைந்த ஒரு ஆட்சி அப்படின்லாம் அவரும் பேசி கொண்டிருந்தாரு. ஸ்மூத்தா தான் போனது. திடீர்னு Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர், தவெக AIADMK கூட்டணியில இல்ல அப்படின்னு அறிவிச்சாங்க. காரணம் என்னன்னா, திரு prashant kishor இங்க வந்து அந்த இரண்டாம் ஆண்டு விழாவுல பேசினாரு. அதற்கப்புறம் Vijay அவருடைய அறிவிப்புகள்லையும் நகர்வுகளையும் மாற்றம் தெரிஞ்சது. தனித்து, அதாவது AIADMK கூட்டணி இல்லை என்பதை பதிவு செஞ்சாங்க. அப்படி செய்வதன் மூலமாக AIADMK இறங்கி வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்தது. ஆனா இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க இப்பதான் புதிய கட்சி, அவர்களே இந்த அளவுக்கு பேசுறப்ப நம்ம பலமுறை வெற்றி பெற்ற ஒரு கட்சி வேணாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சோ Vijay தனித்து அப்படின்னு பயணிக்கிற நேரத்துல இங்க AIADMK பாஜக பக்கமும் நெருங்கினாங்க. prashant kishor மூலமாக இப்படியான ஒரு நகர்வு, இதற்கு பின்னணியில டெல்லியுடைய கேமும் இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. மூன்றாவதாக தலைக்கு மேலே இருக்கின்ற சில வழக்கு நெருக்கடிகள், கத்திகள், அரசியல் கத்திகள். டெல்லியும் சில அஸ்திரங்களை ஏவி இருக்கு, ஏற்கனவே அப்படியே பேக்கப்ல வச்சிருக்கு முக்கியமான மாஜிக்களுக்கு எதிராக. இங்க Tamil nadu டிலும் சில பல சிக்கல்கள் இருக்கு, அதை ஃபேஸ் பண்ணலாம். ஆனா அதன் மூலமா அவங்க செக் வச்சுட்டு இருந்தா இதுலயே சுழன்றபடி இருக்கணும். அது 2026 வரைக்கும் டைம் இருக்காது, அங்க கவனம் செலுத்த முடியாது, மீண்டும் திமுகவுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருமோ அப்படின்னு எடப்பாடி கருதினார். நான்காவதாக உட்கட்சியில மாஜி அமைச்சர்கள், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய மாஜிக்கள் கொடுத்த அழுத்தங்கள். ஐந்தாவதாக எடப்பாடி அவருடைய வாரிசு திரு மிதுன் அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சில பல நெருக்கடிகள் கொடுக்க டெல்லி திட்டமிட்டது. சில இடங்கள்ல செக் பாயிண்ட்டையும் அவங்க வச்சாங்க. தொழில் ரீதியாக தேர்தல் நெருங்குற இடத்துல இப்படியான செக்குகள் தேர்தல்லையும் பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. அட்லாஸ்ட் பாஜக கூட்டணியிலும் இணைந்தது AIADMK அப்படின்னு இந்த நகர்வுகளில் இருந்து தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். சரியான முடிவு, தப்பான நேரம், குழப்பத்தில் எடப்பாடி. பாஜக கிட்ட ரொம்பவே இறங்கி போயிடுச்சு AIADMK என்கிற விமர்சனங்கள் இப்ப அதிகமாகவே வெளிப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக கூட்டணி உறுதியான அந்த மேடை, அதுல உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர் தான் பேசினாரு. எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி மௌனமாகவே அவரு இருந்தாரு. அடுத்து AIADMK தான் கூட்டணிக்கு தலைமை, அவங்க தான் முடிவெடுப்பாங்க அப்படின்லாம் பேசினாலும் கூட கூட்டணி ஆட்சி அப்படின்னு போற போக்குல அதையும் அப்படி ஒரு பதிவு செஞ்சுட்டு போனாரு Amitshah. அப்ப தான் பலவீனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருச்சா அதிமுகவுடைய தலைமை, அதனால கொஞ்சம் இறங்கி போயிட்டாங்களா? இப்படி ஒரு கேள்வி. கூட்டணி தலைமை AIADMK அப்படின்னா அந்த மேடையில பேச வேண்டியதும் அதிமுகவுடைய தலைமை தான் பேசியிருக்கணும், அவங்க தான் கூட்டணின்னு அறிவிச்சிருக்கணும். அந்த லீடு எடுத்த வேலைகளை எடப்பாடி அவர் தான் செஞ்சிருக்கணும். இதற்கு முன்னதாக தேசிய கட்சியோடு முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களும் கூட்டணி வச்சிருக்காங்க. எல்லா நேரங்களிலும் அவங்க தான் லீடு எடுத்தவங்களா இருந்தாங்க. அவங்க சொல்றதை கேட்கக்கூடியவர்களாகத்தான் கூட்டணி கட்சிகளும் இருந்தது, தேசிய கட்சிகள். சோ அந்த ஒரு கேப்டன்ஷிப், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எடப்பாடி அவர்கிட்ட வெளிப்படலை அப்படின்னு விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டி தான் பாஜகவுக்கு பயந்த AIADMK எடப்பாடி அப்படின்னு திமுகவும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதை ஒரு பக்கம் AIADMK எதிர்த்தாலும் கூட இன்னொரு பக்கம் அவங்களுக்கும் சில வருத்தங்கள் எல்லாமே இருக்கு. என்னன்னா, முந்தைய நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல நோ பாஜக கூட்டணி அப்படின்னு அறிவிச்சது AIADMK. நல்ல முடிவு தான், ஆனா தப்பான ஒரு நேரம். அது யார் பிரதமர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். அந்த நேரத்துல என்னதான் AIADMK தனியாக போட்டி போட்டாலும் வெற்றி பெற முடியாது. இன்னொரு பக்கம் சிறுபான்மையினருடைய வாக்குகள் வரும் அப்படின்னு கணக்கு போட்டாங்க. அவங்க அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு மாற்றாக வலிமையான கூட்டணியாக இந்தியா கூட்டணியும் தலைவராக திரு ராகுல் காந்தியும் பார்த்தாங்க. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அப்ப வலிமையாக இந்திய அளவுல இருக்கக்கூடிய கட்சிக்கு கூட்டணிக்கே வாக்கு செலுத்தணும் அப்படின்னு அந்த வாக்குகள் திமுக பக்கமும் போனது. அவங்க நினைச்ச AIADMK நினைத்த அந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆகல. அப்ப பாஜகவோட கூட்டணியில இணைந்து இருந்துட்டு கூட இப்ப தேர்தல் நெருங்குற நேரத்துல நாங்க எவ்வளவோ மாநில நன்மைக்காக சேர்ந்திருந்தோம், ஆனா எதுவுமே கிடைக்கல, அதனால நாங்க கூட்டணியை விட்டு வெளியில வரோம், இனி மாநிலத்துக்காக இன்னும் தீவிரமாக களமாடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஓராண்டு பயங்கரமா வேலை பார்த்தா கூட திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகள் கூட இந்த பக்கம் வந்திருக்கலாம். சரி, இப்ப பாஜகவோட கூட்டணி அப்படின்னு திடீர்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது யார் முதலமைச்சர் என்று தேர்வு செய்யக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இது. இந்த நேரத்துல ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி, அது முன்கூட்டியே ஓராண்டு இருக்கிறப்பவே கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அப்ப இது யார் லீடு எடுக்க போறா? அதாவது இவங்களுடைய பாஜகவுடைய கை தான் இங்க ஓங்கி இருக்கு. ஏற்கனவே பாஜக அப்படின்னாலே Tamil nadu டைய கொள்கைக்கு எதிரான ஒரு பார்ட்டி அப்படின்னு திமுக ஒரு இமேஜை உருவாக்கி வச்சிருக்காங்க. மதவாத பாஜகவுக்கு Tamil nadu டில் இடமில்லை என்கிற பரப்புரை வேர் பரவி இருக்கீங்க. அப்ப அந்த பாஜக கூட்டணியோட AIADMK பயணிக்கிறப்ப அப்ப எதிர்பார்த்த வெற்றி வாக்குகள் வந்து சேராது. இந்த இடத்திலும் தப்பான நேரத்துல எடுக்கப்பட்ட ஒரு முடிவாகத்தான் இருக்கு. சோ எடப்பாடி அவரை சுற்றி பல்வேறு அழுத்தங்கள் இருக்கு. அதனால எதையும் உறுதியா அவரால் வெளிப்படுத்த முடியல, இப்படி லாக் ஆகிட்டாரு அப்படின்னு சில பார்வைகள் முன்வைக்கப்படுது. அதிமுகக்குள்ளாரியும் இப்படியான ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. மிஷன் தமிழ்நாடு, எடப்பாடியை மடக்கிய பாஜக, Amitshah-வின் 5 புல்லட்ஸ். பாஜகவை பொறுத்த வரைக்கும் 2 டார்கெட்டுகள்ங்க Tamil nadu ல. ஒன்று, 2026 தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், ஆட்சி மாற்றம் ஏற்படணும். 2, 2031 இங்க Tamil nadu டில் பாஜக ஆட்சி அமைக்கணும். அப்படி இல்லைனாலும் சரி, இரண்டாவது மிக பிரம்மாண்டமான ஒரு கட்சியாக அந்த நேரத்துல திமுக ஏது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இங்க தீர்மானிக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு தனித்த பார்ட்டியாக பாஜக இருக்கணும். இந்த திட்டத்தோடு தான் தங்களுடைய நகர்வுகளை அணு அணுவாக முன்னகர்த்தி கொண்டிருக்காங்க Amitshah-வுடைய பட்டாளம்ங்க. இதை சாத்தியப்படுத்த முடியுமா அப்படின்னா முடியுங்கிறாங்க. ஏன்னா மேற்கு வங்காளத்துல இப்படிதான், அது கம்யூனிஸ்டுகள் பல ஆண்டுகள் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு பூமி. அங்க கம்யூனிஸ்டுகளை இன்றைக்கு 1-2 தொகுதியோடு சுருக்கிவிட்டு இரண்டாவது பெரிய கட்சியாக அங்க திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜி அவர்கள் முதலமைச்சரா இருக்காங்க. அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இரண்டாவது பெரிய பார்ட்டியாக பாஜக அங்க வளர்ந்திருக்கு. அங்க ஏறக்குறைய 18ல இருந்து 20% வரை வாக்குகளையும் பாஜக பெற்று இருக்கு மேற்கு வங்காளத்துல. அதே போல கேரளாவிலும் அதற்கு இணையான வாக்குகளையும் பாஜக பெற தொடங்கியிருக்கு. ஒரு எம்பியும் கூட இந்த முறை வெற்றி பெற்றிருக்காங்க பாஜக. ஆனா Tamil nadu ல மட்டும் தனியாக இருந்தா 3 விழுக்காடுக்கு மேல வாக்குகளை அவங்களால பெற முடியல. சோ கூட்டணிங்கிறது அவசியம், பாஜக லீடு எடுக்கணும் அப்படிங்கிறதும் அவசியம்னு நினைக்கிறாங்க. இங்க அவங்களால வெற்றி பெற முடியாம போனதுக்கான முக்கியமான காரணம் இங்க பாஜக மதவாத சக்திகள், Tamil nadu அரசியலுக்கு எதிரிகள் அப்படின்னு ஒரு வலிமையான கூட்டணி, கொள்கை சார்ந்த கூட்டணியை திமுக முன் வச்சிருக்கு. திமுக அங்க கம்யூனிஸ்டுகள், விசிக விடுதலை சிறுத்தைகள், மதிமுக அப்படின்னு இன்னொரு பக்கம் தேசிய அளவுல காங்கிரஸ்னு இருக்காங்க. சோ இதை உடைக்கணும்னு நினைக்கிறாங்க பாஜக. அதனாலேயே அதிமுகவை கையில எடுக்கிறாங்க அப்படின்னு மூத்த காங்கிரஸ் தலைவரான திரு பீட்டர் அல்போன்ஸ் அவரும் கூட ஒரு இடத்துல கருத்து தெரிவிச்சிருக்காரு. சோ பாஜக இங்க பெரிய சக்தியாக வளர சில நகர்வுகளையும் தீவிரப்படுத்துறாங்க. அந்த வகையில AIADMK கூட்டணியின் மூலமாக அதிக தொகுதிகளை பெறுவது, மூன்றாவதாக அதிமுகவுடைய கூட்டணி உதவியோடு அதிக அளவுல எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைப்பது, நான்காவதாக அமைச்சரவையில் இடம்பெறுவது குறித்தெல்லாம் இப்ப பேசியிருக்காங்க இல்லையா? அதாவது கூட்டணி ஆட்சி, அதிகார பங்கீடு என்பதுதான் உள்ளீடாக இருக்கக்கூடிய அந்த உள் அரசியல். சோ இதன் மூலமாக அதிமுகவையும் முழுமையாக கண்ட்ரோல் எடுப்பது. ஐந்தாவதாக மிக முக்கியமான பாயிண்ட், ஒரு மாநில அரசியலுக்குள் தேசிய கட்சியை ஆளுமையாக மாற்ற முயற்சி செய்வது. எப்படின்னா, Tamil nadu அந்த காலத்துல இருந்து குறிப்பா 1967க்கு பிறகு இங்க தனித்து ஒரு தேசிய கட்சி வெற்றி பெற்றதே இல்லை. காங்கிரஸ், பாஜக இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இது தமிழ் தேசியம், திராவிடம், இந்த Tamil nadu சார்ந்த கொள்கை சார்ந்த ஒரு மாநிலமாக இருக்கு. மண்ணுரிமைக்காக, மொழி உரிமைக்காக போராடிய ஒரு மாநிலமாக அந்த அரசியல் இங்க வேர் பரவி இருக்கு. பொருளாதாரத்துல, கல்வியில, சமூக நீதி உள்ளிட்ட எல்லாவற்றிலுமே ஒரு வளர்ந்த மாநிலமாகவும் Tamil nadu இருக்கு. சோ இங்க மாநில கட்சி செல்வாக்கு செலுத்துது. இங்க இதை உடைக்கணும். ஆனா திமுக அகில இந்திய அளவுல மாநில கட்சிகளுடைய செல்வாக்கு, அதன் மூலமாக ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்பதுல அவங்க உறுதியா இருக்காங்க. மாநில கட்சிகளுடைய செல்வாக்கு அதிகரித்தால் தேசிய அரசியல்ல அது இன்னொரு பக்கம் தேசிய சிந்தனை அடிபட வாய்ப்பு இருக்கு. பாஜக தேசிய சிந்தனை கொண்ட ஒரு கட்சி. அதனால மாநில அரசியலுக்குள்ளார தேசிய சிந்தனையை வலுவாக வேறு பரப்ப வேண்டும். அப்ப AIADMK மூலமாக பவர்ல இங்க வந்துட்டா அந்த பவர் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளார பாஜகவை எல்லா பக்கமும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போகும். தொடர்ந்து அவங்க பரப்புரை செய்வதற்கான ஒரு களம் ஏற்படும், வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை 2026 திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட வீரியமாக பாஜக இறங்கி அடிக்கடிக்க அதிக எம்எல்ஏக்களோடு அது 2031 பாஜகவுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். அப்ப களம் திமுக வெர்சஸ் பாஜகன்னு மாறிடுச்சுன்னா அப்ப ஒரு மாநில அரசியலுக்குள்ளார தேசிய கட்சி கோலோச்சும்படி ஆகிவிட்டது. எப்படி மேற்கு வங்காளம் அப்புறம் கேரளாவில் அதிக அளவுல வராங்க இல்லையா? ஸோ அதே போல தமிழ்நாட்டுக்குள்ளார ஒரு சூழலை ஏற்படுத்திடலாம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தேசிய அரசியல் வெற்றி பெற்றுரும். எப்படி தெலுங்கானாவில் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிறது பாஜகவுக்கு வருத்தம்னாலும் மாநில உரிமைகள் பேசப்பட்டு தொடர்ந்து வெற்றியில இருந்த ஒரு மாநிலத்துல தேசிய கட்சி அங்க முதலமைச்சராக வந்திருக்கு, ஆளுங்கட்சியா மாறி இருக்கு. சோ இதை பாசிட்டிவாகவும் அப்ப கணக்கிட்டாங்க பாஜக. அதே போல ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரையும் செல்வாக்கு செலுத்துகின்ற கட்சியாக தேசிய கட்சி வரணுங்கிறது தான் Amitshah அவர்களுடைய ஒரே எண்ணமா இருக்குங்க. அதை ஒட்டி தான் அணு அணுவாக மைக்ரோ லெவல்ல தங்களுடைய நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. சோ தங்களுடைய நீண்ட கால மிஷன் Tamil nadu இருக்கு இல்லையா, அதை அடைவதற்கும் இக்காலத்தில் குறிப்பா 2026 வலுவான வாக்கு வங்கி கொண்ட ஒரு அரசியல் கட்சி வேணும். அந்த அரசியல் கட்சி AIADMK. சோ அதனால தான் Amitshah அவரே நேரடியாக அங்கிருந்து இறங்கி வந்தாரு டெல்லியில இருந்து.
AIADMK பொறுத்த வரைக்கும் திரு Annamalai அவர் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை வச்சு இதை டீல் பண்ணிடவும் முடியாது. சில விஷயங்கள் தான் அவங்கள வச்சு பண்ண முடியும். இதுலதான் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு ஓகே சொன்ன பிறகு Annamalai யை மாத்தாம போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் Annamalai யை நீக்கிய பிறகு, அதாவது தலைமை பொறுப்புல இருந்து இறக்கிய பிறகு திடீர்னு அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே கொஞ்சம் பயந்தாங்க. ஓகே, இதை சரி பண்ணணும் அப்படின்னா ஒரே நாள்ல எல்லாத்தையும் முடிச்சாகணும் அப்படின்னு தான் Amitshah வே இறங்கி வந்து எல்லா வேலைகளையும் கச்சிதமா முடிச்சிட்டாரு. இங்க திரு Nainar Nagenthiran ஐ தலைமைக்கு கொண்டு வந்தாரு. இங்க மேடையில எடப்பாடி அவர்கள் ஒன்றாக உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டணியும் சுபமா முடிஞ்சிருச்சு. அவங்களுடைய நீண்ட கால திட்டமிடலுக்கு தொடக்க புள்ளி சென்னையில வச்சிருக்காங்க. அது வெற்றிகரமா மாறி இருக்கு அப்படிங்கிறாங்க கமலாலயத்துல இருக்கக்கூடிய சீனியர்கள். இந்த நகர்வுகளை வச்சு தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். சரண்டர் அல்ல, சக்சஸ் ஸ்டோரி. இது எடப்பாடியின் ராஜதந்திரம். 5. பாஜகவிடம் அதிமுக அடிபணிந்து விட்டது அப்படின்னா திமுக விமர்சனங்களை முன்வைக்குது. ஆனாலும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அவருடைய ஆதரவாளர்கள் வேறொரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. இதுல முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு நன்மை இருக்கு அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. மிக முக்கியமாக திமுக வலிமையான கூட்டணியாக இருக்கு. ஸோ அந்த வலிமையான கூட்டணியை தேர்தல் நெருங்குற நேரத்துல ஒரு கூட்டணியை அமைச்சு எதிர்கொள்வது அப்படிங்கிறது இறுதி நேரத்துல ஒரு டீமை செட் பண்ணி மேட்சை விளையாடுற மாதிரி, அதுல சக்சஸ் ரேட் கம்மி. ஆனா அந்த டீமுக்கு எதிராக வலிமையாக ஒரு டீம் அமைச்சு அந்த டீம் களத்துல இறங்கி மோதனா அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதான் கணக்கு. இதை தான் உள்துறை அமைச்சர் திரு Amitshah அவங்களுடைய டீமும் தெரிவிச்சாங்க. ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு எடப்பாடி. அதன் தொடர்ச்சியாகவே அதிமுக பாஜக கூட்டணி இல்லாததால போன நாடாளுமன்ற தேர்தலில் 2024ல ஒரு 10 தொகுதிகள் வரை அதிமுக பாஜக இழந்தது. சில இடங்கள்ல டெபாசிட் இழந்தது. மூன்றாவது இடம் நான்காவது இடத்துக்கும் அதிமுக தள்ளப்பட்டது. ஒரு உதாரணத்துக்கு 10 எம்பி தொகுதிகளை அதிமுகவும் பாஜகவும் இழந்தது அப்படின்னு கணக்கிட்டா, சட்டமன்ற தொகுதியாக அதை கணக்கிட்டோம்னா 10 × 6 60 எம்எல்ஏக்களை இரண்டு கட்சியும் இழந்திருக்கு அப்படின்னு அர்த்தமாகும். இது பெரிய நம்பர்ஸ். ஸோ இந்த அரித்மெட்டிக் கணக்குப்படி அதிமுக பாஜக கூட்டணியில சேருவதற்கும் முடிவெடுக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே அதிமுகவுக்கு கூட்டணியோடு சேர்ந்து 75 எம்எல்ஏக்கள், அதே நேரத்தில் அதிமுக அப்படின்னு பார்த்தோம்னா 66 எம்எல்ஏக்கள். அந்த 4 பேர் அந்த போட்டி போட்டவங்களை தவிர்த்து பார்த்தாலும் இங்க அதிமுகவுக்கு பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் மேற்கு மண்டலத்திலிருந்து கிடைச்சாங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்துலதான் பாஜக அவங்க தனி கூட்டணி அமைச்சதால பெரிய சேதாரத்தையும் அதிமுகவுக்கு ஏற்படுத்தினாங்க. சட்டமன்ற தேர்தல் நேரத்துல அதே போல பாஜக தனித்து களமாடி அந்த சேதாரம் நடந்ததுன்னா அது அதிமுகவுக்கு ரொம்பவே பலகீனமா போகிடும். சோ அதை தடுக்கணும், தங்களுடைய வலுவான பிரதேசத்தையே கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னும் இந்த கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிச்சாரு எடப்பாடி. இதற்கடுத்து இது உட்கட்சி விவகாரம். அதாவது தனித்து இருந்தால், பாஜக கூட்டணியில இல்லாம இருந்தா, இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி.கே. Sasikala, இன்னொரு பக்கம் அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன், இவங்க எல்லோருமே ஏடிஎம்கேவை குறிப்பாக எடப்பாடி அவர்களை டார்கெட் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பாஜகவோடு கூட்டணி அந்த பலத்தோடவும் அவங்க டார்கெட் பண்ணாங்க. பாஜகவும் நேரடியாக எதிர்க்காம இந்த வாய்ஸ் எல்லாவற்றையும் இவர்களுடைய வாய்ஸை தங்களுக்கு சாதகமாக, அதாவது எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்காக அதை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுல ஒரு பக்கம் எடப்பாடி அவர்களுடைய இமேஜை உடைக்கக்கூடிய அந்த அரசியலும் இருந்துகிட்டே இருந்தது. இப்ப டைரக்டா பாஜகவோடவே கூட்டணி அப்படின்னு சொன்ன உடனே இந்த மூன்று பேருடைய வாய்ஸையும் டம்மி ஆக்கிட்டாரு, அமைதியாக்கிட்டாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஏன்னா வலுவான இரட்டை இலை இருக்கின்ற வாக்கு வங்கி இருக்கின்ற AIADMK தான் பாஜகவுக்கு தேவை. இப்ப நேரடியாக அதிமுகவே அந்த கூட்டணிக்கு போயிட்டதால, AIADMK பாஜக கூட்டணி அமைஞ்சதால, அங்க Amitshah அவர்களே AIADMK தான் தலைமை அப்படின்னு சொல்லிவிட்டதால இங்க லீடு எடுக்கக்கூடிய எல்லா வேலைகளும் எடப்பாடி அவர் கைக்கு வருது. இந்த எதிர்ப்புகள் எல்லாவற்றையுமே சமாளிச்சுட்டாரு. இப்ப பாஜகவுடைய கவனம் முழுக்க அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே எடப்பாடி தான். சோ அவரே இங்க வந்துட்டதால ஏனைய அந்த மூன்று பேர் மீது பெரிதாக கவனம் இருக்காது. சவுத்துல வாக்குகள் பெறணும் அப்படின்னாலும் பாஜகவிலும் இப்ப திரு Nainar Nagenthiran தலைவரா மாறி இருக்காரு. அங்க முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். சோ அவருடைய பரப்புரை ஏற்கனவே அவர் அதிமுகவிலையும் இருந்ததால ஓராண்டுக்கு முன்பாகவே அவரை தலைமை பொறுப்புக்கு இப்ப கொண்டு வந்ததால AIADMK பாஜக தலைவர்களுக்கு இடையேயும் ஒரு நெருக்கமான உறவும் நல்லுறவும் ஏற்படும். இணைந்து பயணிக்கிறப்ப சவுத்து வெஸ்ட் நார்த்து எல்லா இடங்கள்லையும் அது சக்சஸ் ஆக மாறும். இதுதான் எடப்பாடியுடைய நுட்பமான ராஜதந்திரம் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி இன்னொரு முக்கியமான ஒரு ஆளுமை, அவருடைய நினைவு நாளும் கூட, ராகுல் சாங்கிருதாயன், ராகுல்ஜி அப்படின்னு அழைக்கப்படுபவர் மிகப்பெரிய அளவிலான எழுத்தாளருங்க. தனிப்பட்ட வகையில எனக்குமே அவருடைய எழுத்துக்கள் ரொம்பவே பிடிக்கும். அவருடைய புக்கில் மிக முக்கியமான ஒரு புக்கு வால்கா முதல் கங்கை வரை வரலாற்று புனைவு. ஆனா கிமு, அதாவது ஒரு 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அந்த டிராவல் இருக்கும். அப்புறம் சிந்து முதல் கங்கை வரை இன்னொரு புத்தகம் பொது உடைமை என்றால் என்ன, இவை எல்லாமே ஆழமாக அரசியலோடு எழுதப்பட்டிருக்கும். அதை நம்ம படிச்சோம்னா இன்றைய இந்த அரசியலையும் கூட ஈஸியா உள்வாங்கிக் கொள்ள முடியும், நம்ம பார்வையும் செலுத்த முடியும். ஸோ நிறைய புத்தகங்களை வாசிப்போம், கல்வி புரட்சியையும் செய்வோம். அண்ணல் அம்பேத்கருடைய இனிய பிறந்த நாளும் கூட மாற்றங்களை உருவாக்குவோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.